அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். Sivam யூடியூப் சேனல் மூலமாக வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களின் பதிவை நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி சிந்திக்க போறோம் அப்படின்னா, கடற்காழி கணநாத அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாராலே பாடப்பட்ட ஒரு நாயன்மார் தான் இவர். இவர் திருஞான சம்பந்த பெருமான் அவதரித்த திருத்தலமாக விளங்கக்கூடிய சீர்காழி என்று சொல்லக்கூடிய அழகான திருத்தலத்துல தான் அவதாரம் செய்கின்றார். இந்த சீர்காழிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. என்னன்னா, இந்த நகரம் நீரால் சூழப்பட்டு பிரளயத்துல இருந்தபோது இந்த நகரம் மட்டும் தோணி போல மிதந்ததாம். அதனால இதுக்கு தோணிபுரம் அப்படிங்கிற திருப்பெயரும் உண்டு. இங்க இருக்கக்கூடிய இறைவருக்கு தோணிபுரீஸ்வரர் என்ற திருப்பெயரும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு அழகான திருத்தலத்துல அவதாரம் செய்தவர் தான் இந்த கணநாத நாயனார். அந்தணர் மரபிலே வந்த இவர் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்டவர். இவர் என்ன செய்வார்னா, இவர் என்ன பணி செய்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழகா ஒரு நந்தவனம் அமைச்சிருந்தாரு. அந்த நந்தவனத்துல காலையில மலரும் பூக்கள், மாலையில மலரும் பூக்கள் அப்படின்னு இருக்கும். அந்த பூக்களை எல்லாம் பறித்து மாலைகளாக கட்டி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு போட்டு வணங்குவாரு. இந்த பணியை தான் இவர் செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் செய்த பணியிலிருந்து ஒரு நாளும் எள்ள அளவு கூட மாற மாட்டார். தான் கொண்ட கொள்கையில உறுதியாக இருந்து இந்த பணியை அவர் செஞ்சிட்டு இருந்தாரு. அது மட்டுமல்லாது இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்து சொல்வாரு. அப்படி ஒரு சிறந்த சிவப்பணியை செஞ்சுட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு நாளும் இந்த திருஞான சம்பந்த பெருமானுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிகின்றது. வேத நெறி தழை தோங்க மிகு சைவ துறை விளங்க புத பரபரை பொலிய புனித வாய் மலர்ந்தழுத சிதவளவயர் புகலி திருஞான சம்பந்தன் பதமலர் தலை கொண்டு திரு தொண்டு பரவுவாம்.
இந்த திருஞான சம்பந்த பெருமான் வந்து சீர்காழியிலே அழுது கொண்டிருக்கும் போது சிவபெருமான் வந்து பார்வதி தேவியிடம் பாலை ஊட்டு அப்படின்னு சொன்னாரு. ஆனா இந்த அம்மையார் வந்து பாலோடு சேர்த்து ஞானத்தை ஊட்டினார், ஞானப்பாலை ஊட்டினார். இதை அருந்திதான் இவர் தமிழுக்கு அரிய பெரிய சிறப்புகளை எல்லாம் செய்திருக்கின்றார் திருஞான சம்பந்த பெருமான். இந்த நிகழ்வுகளை எல்லாம் இந்த கணநாத நாயனாருக்கு தெரிகின்றது. அப்ப இவர் பார்க்கிறாரு, சிவபெருமானை எப்படி வணங்கினாரோ அதே மாதிரி திருஞான சம்பந்த பெருமானை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு தினமும் அவரை வணங்க ஆரம்பிச்சாரு. சதா சர்வகாலமும் திருஞான சம்பந்த பெருமானையே பற்றி நினைச்சு கொண்டிருந்தாரு. சிவபெருமானுடைய அடியாரை வணங்கினாலும் சிவபெருமானுடைய திருவடியை சேரலாம் அப்படின்னு நிரூபித்த ஒரு நாயன்மார் என்று சொன்னால் இந்த கணநாத நாயனார் தான். இவர் திருஞான சம்பந்த பெருமானையே வணங்கி இந்த நாயன்மார்கள் வரிசையில் இவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. அது மட்டும் அல்லாவது இறைவனுடைய திருவடி நிழலிலே இவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. கைலாயத்திலே சிவபூத கணங்களுக்கெல்லாம் தலைவராக விளங்க கடவது அப்படிங்கிற வரத்தையும் இவர் பெற்றிருக்கின்றார். ஒரு அடியாரை, சிவபெருமானுடைய அடியாரை வணங்கி இவர் வந்து நாயன்மார் ஆகியிருக்கின்றார் என்று சொன்னால் இவருடைய பக்தி, இவருடைய குரு பக்தி எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டும். நாமும் நாம் கொண்ட கொள்கையில உறுதியாக இருந்து இறைவனடி சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த கணநாத நாயனாருடைய குரு பூஜையாக என்னைக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாசம் திருவாதிரை நட்சத்திரத்தண்டு தான் இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகிறது. இந்த கணநாத நாயனாருடைய திருவடியை வணங்கியும் நாமும் வாழ்வில் எல்லா நலங்களும் பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறி செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.